ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம் பாருங்கள். இந்த சம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சம். ஏன்னா வந்து ரெண்டு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இப்போ இது வந்து ப்ரீவியஸ் இயரில் ஒரு டைம் கேட்டிருக்காங்க. அது இல்லாமல் group one two thousand twenty ஃபோரில் ஒரு வாட்டி கேட்டிருக்காங்க. என்னன்னா one minus one by n, one plus two by n plus one minus three by n plus one minus four by n up to அப்படியே போயிட்டே இருந்தோம்னா அப் டு என் வருது. உறுப்புகள் வரை உள்ள தொடர் வரிசையின் கூடுதல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது நம்ம வந்து டேரெக்டாக நம்ம கொஸ்டின் போடுறதை விட ஆப்ஷன்ஸ்லேருந்து எப்படி போடலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம என்ன பண்ணிக்கலாம், மொத்தம் நமக்கு எத்தனை டேர்ம்ஸ் கொடுத்துருக்காங்க, நாலு டேர்ம்ஸ் கொடுத்துருக்காங்க. முதல்ல நம்ம என்ன பண்ணலாம், n equal to one அப்படின்னு சொல்லி சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஓகேங்களா? n equal to ஒன்னு சப்ஸ்டியூட் பண்றப்ப நீங்க எல்லா டேர்ம்ஸையும் எடுத்துக்க கூடாது. n equal to ஒன்னு யூஸ் பண்ணீங்க அப்படின்னம்னா இந்த ஒரு டேர்மை மட்டும் தான் நீங்க எடுத்துக்கணும். இந்த ஒரு டேர்ம் என்னது, one minus one by n. அப்போ ஒன் மைனஸ் ஒன் பை என்னுக்கு பதிலாக என்ன பண்ணணும், ஒன்னு பண்ணணும். அப்போ ஒன் பை ஒன் என்னது, ஒன்னு, ஒன் மைனஸ் ஒன் வந்து ஜீரோ. ஓகேங்களா? அப்போ n equal to ஒன்னு சப்ஸ்டியூட் பண்ணோம்னா ஜீரோன்னு வருது. அப்போ இங்க கொடுத்துருக்கிற அந்த ஆன்சர்ஸ் இருக்குல்ல, ஆன்சர்ல n equal to நீங்க ஒன்னு சப்ஸ்டியூட் பண்ணி இதே ஆன்சர் ஜீரோ வந்துச்சு அப்படின்னம்னா அதுதான் நம்மளோட ஆன்சர். இப்போ இந்த டேர்ம்ல பாருங்க, ஏ அதாவது இதுல என்னங்கிற டேர்மே இல்லை, அப்ப கண்டிப்பா இந்த ஆப்ஷன் வராது. இதுல வந்து n கொடுத்துருக்காங்க, என்னுக்கு வந்து ஜீரோன்னு சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா, அதாவது எண்ணுக்கு வந்து எண்ணுக்கு வந்து ஒன்னு சப்ஸ்டியூட் பண்ணோம்னா இது என்னவா வந்துடும், ஒன்னு தான் இருக்கும். நமக்கு ஆனால் ஆன்சர் என்ன வரணும், ஜீரோன்னு வரணும். அப்ப இந்த ஆப்ஷன் வராது. இப்போ இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. இதுல சப்ஸ்டியூட் பண்ணி பார்க்கலாம். N equal to ஒன்னு சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா என்ன வரும், one plus one divide by two, அப்போ ஒன்னு வரும். ஆனால் நமக்கு இப்போ என்ன வரணும், ஜீரோன்னு வரணும். அப்போ இது வந்து வராது. அதே மாதிரி இதுல பாருங்க, n equal to one minus one divide by two அப்படின்னோம்னா ஜீரோ பை டூன்னு வரும். அப்ப இதுவும் வராது. ஓகேங்களா? அப்ப எதுவுமே வராதுங்கிறப்ப நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த மெத்தட் போகலாம். அப்ப என்ன பண்ணணும், n equal to டூன்னு சப்ஸ்டியூட் பண்ணணும். இப்போ ஒன்னு சப்ஸ்டியூட் பண்ணணும். இப்போ என்ன பண்ணணும், டூன்னு சப்ஸ்டியூட் பண்ணணும். ஆனா இதுல நம்ம ஒரு தப்பு பண்ணிடுவோம். அது என்னன்னா n equal to டூன்னு சொல்லிட்டு ரெண்டு டேர்முக்கு சப்ஸ்டியூட் பண்ணணும். ஓகேங்களா? N equal to டூன்னு சொல்லிட்டு ரெண்டு டேர்மும் எடுத்துக்கணும். ஒரே ஒரு டேர்ம்ல மட்டும் n equal to டூன்னு சப்ஸ்டியூட் பண்ணக்கூடாது. இங்க டூன்னு எடுத்துக்கிறப்ப நான் எத்தனை டேர்ம் எடுத்துக்கணும், ரெண்டு டேர்ம். அப்ப ரெண்டு டேர்ம் என்ன இருக்குது, one minus one by n plus one minus two by n. அப்ப n equal to டூன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க, one minus one by two plus one minus two by two. அப்போ ஒன்னுல அரை போச்சுன்னா மீதி என்னது, அரை. ஒன்னு மைனஸ் டூ பை டூ வந்து ஒன்னு. அதை ஆட் பண்ணோம்னா அப்போ one by two plus zero, இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா ஒன் பை டூன்னு வரும். இப்போ நம்ம இந்த கொடுத்துருக்கிற ரெண்டு ஆப்ஷன்ல n equal to டூன்னு சப்ஸ்டியூட் பண்ணி ஒன் பை டூ எது ஆன்சரா வருதோ அதுதான் நம்மளோட ஆன்சர். இப்போ இந்த இடத்துல n equal to டூன்னு சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்க, என்ன ஆன்சர் வருது, த்ரீ பை டூ. இந்த இடத்துல n equal to டூன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க, என்ன ஆன்சர் வருது, ஒன் பை டூ. அப்போ நம்மளோட ஆன்சர் என்னது, n is equal to one by two, அது இங்க வந்துருச்சு. அப்போ நம்மளோட ஆன்சர் என்னது, இந்த இதுதான் n minus one divide by two. ஓகேங்களா? இந்த மாதிரி சம்ஸ் வந்துருச்சுன்னா இந்த மாதிரி ஆப்ஷன் வச்சு போட பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட இப்போ நம்ம இது வந்து ஒரு மூணு நிமிஷத்துலேயே பண்ணியாச்சு. இப்போ இந்த மாதிரி நம்ம மெத்தட் பார்க்கல அப்படின்னம்னா அரை மணி நேரமா பார்த்துட்டு இருந்தாலும் நமக்கு எதுவும் தெரியாது. ஓகேங்களா? இந்த பதஷ்டத்துலேயே நம்ம அடுத்த கொஸ்டின்லாம் பார்க்காம விட்டுருவோம், ஒரு மாதிரி படபடன்னு வரும். அதனால இந்த மாதிரி வர்றப்ப இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கான்செப்ட்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டீங்க, அடிக்கடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாப்ப பாக்குறீங்க அப்படின்னம்னா நமக்கு கண்டிப்பா மைண்ட்ல வந்து வந்துடும். அடுத்த ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். பை.